திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு கருமாரம்பாளையம் அருள்மிகு கருமாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி கடைசி வெள்ளி சுதந்திர தினத்தன்று என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்குறோம்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கருமாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி கடைசி வெள்ளி சுதந்திர தினத்தன்று யார் வேணாலும் கருவறைக்குள்ளே போய் சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணலாம். செமையாக இருக்குல்ல? நானும் போய் சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்தேங்க. பக்தர்கள் அபிஷேகம் பண்ணி முடித்த பிறகு அந்த கோவில் பூசாரிகள் சுவாமிக்கு மூலிகை வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் பண்ணும் ஒரு அருமையான நிகழ்வு பாருங்க. கருமாரி அம்மன், கருமாரம்பாளையம் கருமாரி அம்மன்.